Hello everyone, welcome back to the channel. Oru Naal Oru Pozhudhu. இன்றைக்கி வந்து ஒரு vlog தான். ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனதை வந்து vlog-ஆக எடுத்துட்டேன். அதை ஷேர் பண்ண போகிறேன் உங்கள் கூட. இது வந்து லாஸ்ட் வீக் என் பையனுக்கு வந்து 4 டேஸ் கிட்ட லீவ் இருந்தது. அப்போ ஒரு நாள் எடுத்த vlog இது. என் பையனுக்கு போன்வீட்டா போட்டாச்சு, அப்புறம் எனக்கு காஃபி போட்டாச்சு. இதெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் வேலை இருக்குது வீட்டில், அதெல்லாம் ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளம்ப வேண்டியது தான். இது வந்து ட்ரைபாட் ஸ்டாண்ட். இப்போ ரீசெண்ட் டேஸாக இதில் மொபைல் ஃபிக்ஸ் பண்ணிட்டு எஃப்எம் ப்ளே பண்ணிவிட்டு அப்படியே குக் பண்ணிவிட்டு அந்த மாதிரி கிச்சன் வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கேன். இதெல்லாம் எடுத்து வச்சிடலாம். கொடுத்துட்டு வரேன். கீழே வைக்கவா?
நான் சிப்ஸ் சாப்பிட்டு முடிக்க.
சரி, ஓகே.
அங்க ஊட்டிடும்.
அங்கே ஊற்றிடும், நான் கீழே வச்சிடவா? எங்கே போகிறோம்?
அமீரா வீட்டுக்கு.
அமீரா வீட்டுக்கா? ஏன் உனக்கு ஸ்கூல் இல்லையா?
School leave.
Leave. How many days leave?
5 days.
5 days லீவா? 5 டேஸ்னு 4 காமிக்கிற, 5 காமி. ஏய் 5 காமி, 5 காமி. ஓகே.
4 எப்படின்னா?
ஆ, அது தெரியுதுல்ல உனக்கு. ஓகே.
1 2 3 4.
4. ஓகே. எவ்வளோ ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க உனக்கு?
So many.
So many கொடுத்துருக்காங்க. எப்போ உனக்கு எக்ஸாம்?
Tomorrow exam.
Tomorrow எக்ஸாமா? ஏன் லீவ் விட்டாங்க உனக்கு? சொல்லு.
ஸ்கூல் பேர் என்ன?
உன் ஸ்கூல் பேர் என்ன?
Progressive English school.
Progressive English ஸ்கூலா? ஆ. உன் கிளாஸ் டீச்சர் பேர் என்ன?
Sumbul ma'am.
Sumbul மேமா? உனக்கு எவ்வளோ பிடிக்கும் சும்புல் மேமா?
எவ்வளோ பிடிக்கும்.
அவ்வளோ பிடிக்குமா? சரி, ஓகே. நீ இன்னும் காலையில் காஃபி குடிக்காமல் சிப்ஸு சாப்பிட்டுட்டு இருக்க? பால் குடிச்சிக்கோ, அதுக்கப்புறம் சிப்ஸு சாப்பிட்லாம். ஓகே. இது எனக்கு காஃபி. அப்புறம் காஃபி குடிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கிச்சன் வேலையெல்லாம் இருக்குது. இன்னும் திங்ஸ் எல்லாம் கழுவணும். அதெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு அப்புறம் தான் கிளம்பணும். கொஞ்ச நேரம் உட்காந்து டிவி பார்த்துட்டே காஃபிலாம் குடித்தாச்சு. பையனுக்கு முட்டை அவிக்க போட்டிருக்கேன். அப்புறம் ஸ்டவ் இன்னும் க்ளீன் பண்ணல, மொதல் நாள் நைட்டு க்ளீன் பண்ணது. அப்புறம் காலையில் அவங்களுக்கு லன்ச் கொடுத்துட்டு அப்படியே இருக்குது, அதெல்லாம் சுத்தம் பண்ணணும். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைங்கள் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் தான் நான் கிளம்பணும்.
இந்த ஸ்டாண்ட் இன்றைக்கி தேவைப்படும். ஃப்ரெண்டு வீட்டில் ஏதாவது ரெசிபி செஞ்சாங்க அப்படின்னா வீடியோ எடுக்கலான்ட்டு இருக்கேன், பார்ப்போம். வரேன் வரேம்மா.
ரெட் பால் கீழ் போட்டிருக்கேன். நான் எடுத்து
ஸோ இப்படி தான் நான் வச்சுருக்கேன் அரேஞ்ச்மெண்ட்டுக்கு. இந்த கப்பில் தான் வந்து என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா குக்கர் விசில், அதுக்கப்புறம் ஒரு லைட்டர் ஒன்று இருக்கும் எப்போதும். அதில் வந்து ஸ்பூன்ஸாக வச்சுருக்கேன். இது ஈஸியாக நம்ம கழட்டிடலாம். நான் உங்களுக்கு கழட்டி காமிக்கிறேன் இது என்னன்ட்டுன்னு. அப்புறம் இன்னொன்று ஒன்று வச்சுருக்கேன் இந்த இடத்துல. இப்படி தான் இருக்குது ஆக்சுவலி. இந்த இடத்துல ரெண்டு வச்சுருக்கேன். இது ரொம்ப ஈஸியாக இருக்கிறதுக்கு, எடுக்கிறதுக்கு ஈஸியாக உள்ள மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஜீரகத்தூள், அப்புறம் ஓப்பன் பண்ண சாம்பார் மசாலா, அது வந்து கொட்டி வைக்கணும். அது கொட்டி வைக்காமல் அதை அப்படியே வச்சுருக்கேன். அப்புறம் வேறு என்ன இருக்குது, அப்புறம் கலர் பவுடர், இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம் இதில் வச்சுருக்கேன். இது நான் எப்படி ஓப்பன் பண்ணி இதை எப்படி மாட்டுறேன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுக்கு எந்த ஒரு ஆணியும் அடிக்கணும்னு அவசியம் இல்லை. நான் காமிக்கிறேன் எப்படின்னு. இங்கே இருக்கு இல்லையா, நான் ஒன் சைடு, நான் ஒரு கையில் மொபைல் பிடிச்சிருக்கிறதுனால நான் ஒன் சைடு மட்டும் நான் உங்களுக்கு லூஸ் பண்ணி காமிக்கிறேன். இந்த ஸ்க்ரூ இருக்குது பிளாஸ்டிக்கில். இது வந்துட்டு நம்ம கழட்டிட்டோம் அப்படின்னா கழட்டுறதுக்கே லேட் ஆகுது. கழட்டியாச்சு. இதே மாதிரி இந்த சைடும் கழட்டினோம் அப்படின்னா வந்துடும். நம்ம கவுண்டர் டாப் மேலே வைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். சம்டைம் இடம் பத்தாது. என்னோடய கவுண்டர் டாப் வந்து கொஞ்சம் சின்னது தான். அவ்வளோதான், கழட்டிட்டேன். இது இப்படி தான் இருக்குது. ஸோ திரும்பி நம்ம இதில் இப்படி மாட்டிட்டு அந்த ஸ்க்ரூவை நம்ம மாட்டிடலாம். இந்த மாதிரி தான் அந்த ஸ்க்ரூ அதில் விழுந்துருச்சு. நான் காமிக்கிறேன் ஒரு நிமிஷம். எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். நான் வந்து இன்னும் ஸ்க்ரூ போடவே இல்லை, அதிலே தான் நிற்குது. இந்த மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட வேண்டியதான், திரும்பி டைட் பண்ணிவிட்டு அவ்வளோதான். நான் சும்மா அப்படி அப்படியே எடுத்து போட்டேன். கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி கூட வைப்பேன் ஈஸியாக எடுக்கிறதுக்கு மாதிரி. எவ்வளோ டைட்டாக இருக்குது பாருங்கள். இது விழலாம் விழாது. இவ்வளோ நாள் இதை தான் யூஸ் பண்ணுறேன், ரொம்ப நல்லா இருக்குது. இப்போது கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணிவிட்டு கிச்சன் ஸ்டவ்வை தொடச்சிட்டு குளிச்சுட்டு தொழுதுட்டு அப்புறம் நான் மொதல் நாள் ப்ரிப்பேர் பண்ண லன்ச், ஹஸ்பண்டுக்கு செஞ்ச லன்ச் இருக்குது, அதை சாப்பிட்டுட்டு தான் நாங்கள் கிளம்ப போகிறோம். ஃபஸ்ட்டு ஓரளவுக்கு குப்பையை எடுத்துட்டேன்.
என்ன இருக்குது பாரு பாருமா.
ஓகே, கவுண்டர் டாப் வந்து க்ளீன் ஆயிடுச்சு. ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் ஃப்ரெண்டுக்கு வந்து சிப்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறாரு. அப்புறம் அங்கே பக்கத்தில் பார்க் இருக்குது, விளாட்றதுக்கு பால் எடுத்து வச்சிருக்காரு. அவரோட சாண்ட் கேசல் செட்டு காணா போயிடுச்சு. காணா போயிடுச்சுன்னா அப்படி இப்படியே ஒன்று ஒன்றா மிஸ் ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டு குளிக்க போயிருக்காரு. குளிச்சுட்டு வந்துட்டு கிளம்பணும். விடு, காலு விடு.
Thanks. Click பண்ணியா? ஓகே. கேப்புங்க சொத்தது.
எதுக்கு சொட்டு அடிக்கிற வெயில்ல? இழுத்து விடு ட்ரெஸ்ஸா.
ஏன் இதுதான் சொத்ததா?
சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணுங்க, நம்ம போகலாம். ஓகே, தொழுதுக்கப்புறம் சாப்பிடணும்.
ஓகே.
சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் நான் கிச்சன்லாம் எப்படி சுத்தம் பண்ணிட்டேன் அப்படின்றத காமிக்கிறேன். எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். சாமான்லாம் கழுவிட்டு, சாப்பிட்டுட்டு சாமான் கழுவிட்டு, அப்புறம் கிச்சன்லாம் சின்ன சின்ன வேலை இருந்தது, அதெல்லாம் முடிச்சுட்டு அரேஞ்ச் பண்ணிவிட்டு அவ்வளோதான், நான் கிளம்ப போகிறேன்.
Thanks.
Wait பண்ணு. கீழே வந்தாச்சு லெஃப்ட்லேருந்து. அப்புறம் நானும் பையனும் நடந்து தான் போக போகிறோம். பக்கம்தான், அப்படியே பேசிகிட்டே அப்புறம் ரைம்ஸ் ஏதாவது பாடிட்டே நடந்து போயிடுவோம். அப்புறம் இங்கே ஆப்போசிட்டில் சம்ஷன் பேக்கரி வந்திருக்கு, புது பேக்கரி ஓப்பன் பண்ணிட்டாங்க. அப்புறம் இது நெஸ்டோ பில்டிங், சீக்கிரம் சீக்கிரம் கட்டிகிட்டே இருக்காங்க, நெஸ்டோ ஹைப்பர் மார்க்கெட். அப்படியே நடந்து வந்தோன்னா அப்படியே ஒரு ரெண்டு பெரிய ரோடு இருக்குது, இதை கிராஸ் பண்ணி தான் போகணும். இது பெடஸ்ட்ரியனில் போகணும் அப்படின்னா சிக்னல் கிட்டே போகணும். ஸோ இங்கே நாங்கள் இப்படியே கிராஸ் பண்ணிடுவோம். கண்டிப்பாக ஷார்ஜாவில் உள்ளவங்களுக்கு இந்த ஏரியா நல்லா தெரிஞ்சிருக்கும். அப்புறம் இந்த ஏரியாவில் நிறைய யூஸ்ட் ஃபர்னிச்சர் ஷாப்ஸ், அதுக்கப்புறம் புது ஃபர்னிச்சர் கூட இருக்கும். நிறைய ஃபர்னிச்சர் ஷாப்ஸ் இருக்குது. கண்டிப்பாக தெரியும் இங்கே உள்ள எல்லாருக்கும்.
ஸோ இப்படியே ஏதாவது பேசிட்டு அப்படியே நாங்கள் நடந்து போவோம். அந்த மாதிரி நாங்கள் போகிற ஏரியாவில் வந்து புது புது ஃபர்னிச்சர் ஷாப்ஸ் தான் நிறையா இருக்கும். ஸோ அதை அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இது அதுன்னு ஏதாவது பேசிக்கிட்டே நானும் என் பையனும் நடந்து போவோம். இதே மாதிரி தான் ஏதாவது விளாண்டுட்டு அப்படியே பொறுமையாக வருவார். நம்ம வீட்டிலேருந்து கிளம்பும் போது பார்த்திங்கன்னா அவசர அவசரமாக நம்மளை கிளப்புவார், கிளம்பலையா கிளம்பலையான்னு. ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறதா இருந்தால் அவ்வளோ பிடிக்கும். இந்த பள்ளியை பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஷார்ஜாவில் உள்ளவங்களுக்கு அபுஷகாரா வந்தாச்சு. இதுக்கு ஆப்போசிட்டில் வந்து ஒரு ஃபலாஃபில் கடை ஒன்று இருக்குது. இந்த கடையில் வந்து 5 தரம்ஸுக்கு ஃபலாஃபில் கேட்டால் நிறைய தருவாங்க. இந்த பள்ளி தான் அது, நான் அங்கேருந்து காமிச்சேன் இல்லையா, இந்த மஸ்ஜித் தான் அது. இந்த மஸ்ஜித் பக்கத்தில் அபுஷகாரா பெரிய பார்க் இருக்குது. பார்த்தோன்னே ஓடுறாரு அவர்.
5 டேஸ் வரையும் நஃபீஸ் ஸ்கூலுக்கெலாம் லீவு தான். மினிஸ்ட்ரி எக்ஸாம் இருக்கிறதுனால லைக் 10th எக்ஸாம்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் 5 டேஸ் லீவ் விட்டாங்க, ஃப்ரம் டியூஸ்டே டு சாட்டர்டே வரையும். ஃப்ரைடே சாட்டர்டே கவுண்ட் இல்லை, அது ஆக்சுவலி வீக்லி ஆஃப் தான்.
என் பையனை பாருங்கள் என்ன வேலை பார்க்குறாருன்னு. இதே மாதிரி தான் ஏதாவது பண்ணிகிட்டே வருவார்.
நல்ல கிளைமேட்டை நல்லா வந்துருச்சு. நல்லா கோல்டாகவும் இல்லாமல் ரொம்ப வேர்க்கவும் இல்லாமல் அந்த மாதிரி இருக்குது. Come let's go.
Okay சொல்லு.
அமீரா வீட்டுக்கு போகிறோம்.
யா, நான் தான் பார்க்க போகணும்னு சொன்னேன். அமிதா ஆச்சுவா? இல்ல, கேப்பும் இல்லையா?
ஓரளவு காற்றும் அடிக்குது.
கேப்பு
கேப் வேற எடுத்துகிட்டு வரலன்னு சொல்லிட்டு இருக்காரு.
யா.
இங்கே சிட்டி சென்டர் சூப்பர் மார்க்கெட் இருக்கு.
என்னாச்சு?
நீ இருக்கியே, வா.
நான் டாக்வே போனேன்.
ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தாச்சு, ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தாச்சு. பெல்லடி பெல்லடி.
ஃப்ரெண்டு வீட்டு ஜன்னல்லேருந்து பார்க் தெரியுது. கிளைமேட்டும் ரொம்ப நல்லா இருக்குது.
யார் பார்க்க வந்தோம்?
அமிதா.
அமீரா பார்க்க வந்தோம். ஏன்
அப்புறம்
பார்க்க போகிறோம்?
இங்க பாரு நஃபீஸ், நீ வேற போசைக்கு இன்னைக்கு யார் லாஸ்டா குடிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர். அமிதா நீ வின்னரா? நானே வின்னரு. இல்ல, லாஸ்டா யார் குடிக்கிறாங்களோ அவங்க தான்.
தேங்காய், வெங்காயம், பச்சை மிளகா, போட்டு சோம்பு,
தேங்காய், பச்சை மிளகா, சோம்பு. இது என்ன மாவுன்னு சொல்லுங்க.
அரிசி மாவு, அரிசி மாவு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கணும்.
அரிசி. கொர கொரன்னு அரிசி அரைச்சிக்கணுமா?
அரிசி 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 மாவு மிஷினில் மில்லில் இல்லை, மில்லில் கொடுத்து அரைச்சிக்கிறது.
ஊற வச்சு. ஓ, இது பேரு அரிசி ரொட்டியா?
ஆமாம்.
வெங்காய அடைன்னு சொல்லுவாங்க.
வெங்காய அடை.
அரிசி ரொட்டி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு தவா வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துட்டு இந்த பேட்டர் வந்து இப்படி தட்டி விடுறாங்க. இந்த மாவில் என்னென்னா, இது அரிசி மாவு, மில்லில் கொடுத்து அரைச்சி ஊர்லேருந்தே எடுத்துகிட்டு வந்த மாவு. இதில் வந்து தேங்காய், வெங்காயம், பச்சை மிளகா, சோம்பெல்லாம் கொடுத்து அரைச்சிட்டு இந்த மாதிரி பேட்டர் ரெடி பண்ணிட்டாங்க.
எண்ணெய்
தேங்காய் எண்ணெயா?
தேங்காய் எண்ணெய் நெய்யாக இருந்தால் கலந்து ஊற்றினா நல்லாயிருக்கும்.
ஒரு பதம் வர வரையும்.
நெய் வேணாம்,
அதுக்கப்புறம் இதில் நெய் சேர்த்து கூட நம்ம நெய்யும் எண்ணெயும் சேர்த்து இந்த மாதிரி ஊற்றலாம். இல்லை அப்படின்னா தேங்காய் எண்ணெய் தான் அம்மா ஊற்றுனாங்க.
ஏ நல்லா வந்துருச்சு.
இந்த மாதிரி மூடி போட்டு வேக வச்சிடுறாங்க. ஒரு ஃபியூ மினிட்ஸ் கழித்து திருப்பி போட்டுட்டு அதை வந்து இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிக்கிறாங்க. மறுபடியும் திருப்பி போட்டு அதை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி வேக வைக்கிறாங்க. அவ்வளோதான். நல்லா சூடாக சாப்பிட்டப்போ ரொம்ப நல்லா இருந்தது. அரிசி ரொட்டி இல்லை வெங்காய அடை அப்படின்னு சொல்லுவாங்களாம் இதை. இது எங்கள் வீட்லேயும் நான் சாப்பிட்ருக்கேன். ரொம்ப சின்ன வயசில் சாப்பிட்ருக்கேன். பாட்டி வீட்டில் சாப்பிட்ட மாதிரி ஞாபகம் இருக்குது. நான் சொல்லிகிட்டே இருந்தேன் அன்னைக்கு. நல்லா கிறிஸ்பியாக மழை நேரத்துக்கு சாப்பிட்ற மாதிரி நல்லா இருந்தது. அரிசி அடை, டீ, சுண்டல்லாம் பண்ணாங்க. அப்புறம் வந்து பார்க் வந்தாச்சு. பசங்க 2 பேரும் விளாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் கிளம்பியாச்சு. ஹஸ்பண்ட் தான் வந்து கூட்டிகிட்டு போவாங்க. இருட்டிரும் இல்லையா, அதனால் நாங்கள் வரும்போது தனியாக வந்துடுவோம், போகும்போது ஹஸ்பண்ட் வந்து கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ இந்த vlog இங்கே முடியுது. இதில் நான் நிறைய எடிட் பண்ணவே இல்லை, அப்படியே எடுத்து அப்லோட் பண்ணிட்டேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.